Hi friends, welcome to our channel Thilaga Style. வெயில் காலம் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா நம்ம முகத்தில் வந்து வேர்க்குரு வந்து அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சில பேத்துக்கு வந்து ஒரு மாதிரி பொக்களம் மாதிரி வந்து கொப்பளம் கொப்பளமாக வந்து இருக்கும். இல்லைன்னா முகத்தில் பார்த்திங்கன்னா பருக்கள் வந்து அதிகமாக இருக்கும். இல்லைன்னா முகத்தில் அந்த பருக்கள் இருந்த இடம் வந்து கரும்புள்ளிகள் வந்து நம்ம முகத்தில் வந்து இருக்கும். இப்படிப்பட்ட எல்லா விஷயத்துக்குமே நம்ம வந்து ஒரு ரூபாய் கூட செலவே இல்லாமல் வீட்டு வைத்தியத்தில் வந்து முழுக்க சூப்பராக வந்து நம்ம வந்து சரி செஞ்சிடலாம். அதை வந்து எப்படி வந்து பண்ண போகிறோம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வந்து வீடியோக்குள்ளே வந்து போகலாம். நான் இன்றைக்கி எடுத்திருக்க பொருள் பார்த்திங்கன்னா வேப்பிலை வந்து எடுத்திருக்கேன். வேப்பிலை தான் இதுக்கு ஒரு முக்கியமான பொருள். வேப்பிலை வந்து நம்ம காசு கொடுத்து வாங்க வேண்டியதே இல்லை. நிறைய இடத்துகளில் வந்து நமக்கு வேப்ப மரம் வந்து இருக்குது. அதில் இருக்க வேப்பிலைகளை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து வேப்பிலை வந்து எடுத்துகிட்டு நல்லா வந்து கழுவிக்கோங்க. பூச்சி இல்லைன்னா ஒரு மாதிரி ஓட்டை ஓட்டையாக இருக்கிறது, பழுத்த வேப்பிலை அப்படி எதுவும் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து பறிக்காதீங்க. நல்ல வேப்பிலையாக வந்து எடுத்து நல்லா வந்து கழுவிக்கோங்க. கழுவிட்டு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். ஏன்னா இது வந்து நம்ம முகத்துக்கு யூஸ் பண்ணுறதுனால நல்லா வந்து கழுவிக்கோங்க. கழுவிட்டு இப்போது நம்ம அந்த இலைகள் எல்லாத்தையுமே வந்து ஆஞ்சி நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து போட்டுருங்க. இந்த வீட்டு வைத்தியம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு வயசு குழந்தைகள்லேருந்து யாருக்குனாலுமே நம்ம வந்து இதை யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, ஆண்கள்னாலும் சரி பெண்கள்னாலும் சரி யாருக்குனாலுமே வந்து யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு அதிகமான வேர்க்கூர், கொப்பளங்கள், முகத்தில் வந்து பருக்கள் இல்லைன்னா பருக்கள் இருந்த கரும்புள்ளிகள் அப்படி எந்த விஷயமா இருந்தாலும் சரி இந்த வீட்டு வைத்தியத்தை வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரே வாரத்தில் உங்களுக்கு சூப்பரான ஒரு ரெமெடி வந்து கிடைக்கும். இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து வேப்பிலை எல்லாத்தையுமே வந்து ஆஞ்சி வந்து போட்டாச்சு. இப்போ இது கூட நம்ம வந்து ஒரு பொருள் வந்து சேர்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் வந்து சேர்க்க போகிறோம். இந்த மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா நம்ம வந்து குழம்புக்கு போடுற மஞ்சத்தூள் தான். ஏன்னா இது வந்து ஆண்கள்னாலும் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால நான் வந்து குழம்பு மஞ்சத்தூள் தான் வந்து எடுத்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம வந்து போட்டால் போதும். பெண்கள் வந்து நீங்கள் தேவைப்பட்டால் கஸ்தூரி மஞ்சத்தூள் கூட நம்ம இதுக்கு பதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி அரைக்க போகிறோம். தண்ணி பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஐஸ் வாட்டர் வந்து ஊற்றி அரைச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஐஸ் வாட்டர் இல்லைன்னா நம்ம நார்மலான தண்ணி வந்து ஊற்றி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதை வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதைத்தான் நம்ம வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தேன். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக வந்து பார்த்துக்கோங்க. இப்போ அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணணும்னா நம்ம குளிக்கும் போது தான் இதை வந்து தேய்ச்சி குளிக்க போகிறோம். நம்ம உடம்பு வந்து ஈரமாக இருக்கும்போது தான் இதை வந்து நம்ம அப்ளை பண்ணணும். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து எப்பவும் போல் குளிச்சிருவீங்களா, சோப் போட்டு எல்லாம் குளித்ததுக்கு அடுத்து நம்ம உடம்பு ஈரமாக இருக்கும்போது தான் இந்த பேஸ்ட் எடுத்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். உங்கள் முகத்தில் வந்து வேர்க்குரு இருக்குன்னா முகத்தில் தேய்க்கலாம், இல்லை முதுகில் இருக்குன்னா முதுகில் தேய்க்கலாம், இல்லை கொப்பளங்கள் வந்து கையிலையோ கால்லையோ எங்கே இருந்தாலும் சரி உடம்பு வந்து ஈரமாக இருக்கும்போது இதை ஃபுல்லாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்ளை பண்ணிவிட்டு ரொம்ப நேரம்லாம் நம்ம வந்து வெயிட் பண்ண வேண்டாம். ஒரு நிமிஷம் வந்து நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து நீங்கள் வந்து குளிச்சிருங்க. இந்த மாதிரி என்ன செய்யணும்னா ஒரு வாரம் ஃபுல்லாக கண்டினியூவாக வந்து நீங்கள் வந்து இதை வந்து தேய்க்கணும். உங்களுக்கு அதிகமான வேர்க்குரு இருக்குன்னா கண்டிப்பாக டெய்லியும் வந்து தேய்க்கணும். ஒரு வாரம் 7 நாள் நீங்கள் தொடர்ந்து தேய்ச்சாலே உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் வந்து கிடைக்கும். இதை நீங்கள் அதேமாதிரி நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி கூட வைக்கலாம். இப்போ அதிகமான அளவு வந்து அரைச்சிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு நீங்கள் டெய்லியும் வந்து குளிக்கும்போது எடுத்து வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு 4 நாள் வரைக்கும் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு யூஸ் பண்ணுங்கள். அதுக்கடுத்து வந்து நீங்கள் அடுத்து புதுசாக வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து அரைச்சி திரும்ப வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு 1 வீக் வந்து தொடர்ந்து வந்து செய்யுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் வந்து கிடைக்கும். கரும்புள்ளிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு ரிசல்ட் வந்து இதில் வந்து இருக்கும். இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெயில் காலத்துக்கு எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.